அசு மாலிக் அவருடைய மூணாவது ரைட். மனுஷன் பார்க்கல, என்னை விட்டு மேலே ஏறவே இல்லைங்க. டிஃபெண்டர்ஸை இழுத்து கீழே கொண்டு வராரு. அவ்வளோதாங்க. அதான் அசு மாலிக்கு.
யாருப்பா நீ?
டூ ஆர் டை தனியாக வந்தாருங்க சுர்ஜித்து. எங்க இந்த தப்பு பண்ணலைன்னா அப்புறம் சுர்ஜித் உள்ள இருந்ததுக்கு என்னங்க அடையாளம்? ஒரே ஆள் நான் தாங்க இந்த டீமு, நான் தாங்க ஜெயிக்க வைப்பேன். எவ்வளோ பேர் வந்தாலும் அப்புறம் என்னை எடுத்ததுக்கு என்னங்க அர்த்தம்? ஏலத்தில் மாற்றி மாற்றி எடுத்தாங்கன்னா விளையாண்டு காட்டணுமா இல்லையா அப்படின்னு அந்த 77ஆம் நம்பரு கோழி பத்திர மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காருங்க ரெண்டு பேரையும். ஒரு பக்கமாக அணைச்சி இழுத்துட்டு போய் ஏறி தொட்டாரா தொட்டுருவேன். அதுதான் நான் அசுமாலிக்கு.
அப்பாடா, அந்த ஒரு ஆல் அவுட் வந்துருச்சுங்க. கடைசியா ஒரு சான்ஸ் எடுத்து ஃபசல் என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கான முதல் பாயிண்ட் இங்க ஒரு do or die, ultra tech do or die. Vinay மறுபடியும் மாவீரன் வினய், வீரம் விவேகம் எல்லாம் அப்படி மேட்டோட அமைதியா இருக்கணும், அப்புறம் தான் எல்லாம் வெளில வரும்ன்றாங்க. போனா 2 பாயிண்ட், அதனால சும்மாலாம் விடக்கூடாது. டூ ஆர் டைனா பாருங்க, 14 ரைடு போறாரு, 20 பாயிண்ட் எடுக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட்ல எங்கேயோ பிச்சுக்கிட்டு போகுது. இருக்கிறது மூணுமே நல்ல பிளேயர்ஸ் தான். ஹரியானாவை பொறுத்த அளவுக்கு உற்றப்படாது அப்படின்றாங்க. இந்த மீனை புடிச்சு வலையில மாட்டி உக்கார வச்சாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணம். டைம் வேற ஓடுது. ஆனால் சிறுத்தையும் சிக்கி இருக்குங்க இந்த இடத்துல. சில்வண்டு சிக்காது, ஆனா சிறுத்தை சிக்கி இருச்சு. நீரஜ் வர்சஸ் நீரஜா கூட இருக்கலாம். அட்டாக் ஒண்ணு போட்டாருன்னா நீரஜ் அங்க மாட்டினார்னா தலவா சூப்பரா இருக்கும். கைய வீசி வீசி பாக்குறாரு. டைம் ஓடுது. டுப்கி எல்லாம் ட்ரை பண்ணாப்ல, ஆனா லாபி மேல அப்படி வச்சு மடக்குறாங்க பாருங்க. அவள்தான்
அசு மாலிக் அசு மாலிக் அசு மாலிக் அசு மாலிக் அவ்வளோதான் முடிச்சாரு. 3 + 2 5 5 5 5 5. வெடிச்சிருச்சியா நெஞ்சு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் வீட்டுக்கு போமே வாங்க எல்லாரும் சேர்ந்து.
முடிச்சு. அப்படி உள்ள பூந்து 5 பேர், அவ்வளோ பேர் இருந்தாலும் தூக்கி இருப்பாரு. ஆனா நீரஜ் தந்திரமான ஒருத்தருங்க. காட்டை பொறுத்த அளவுக்கு சிங்கம் புலி எல்லாம் பெருசா இருக்கலாம், ஆனா நரி காட்டை தந்திரமா ஆளக்கூடிய ஒண்ணு. நீரஜ் அப்படிப்பட்ட கேட்டகரி. போனஸ போட்டிருக்காரு, டைமை ஓட்டுறாரு. இன்னொரு ரைடருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்ல கூட இந்த மேட்ச டெல்லி ஜெயிக்கலாம். பாப்போம் போனஸ் கிடைக்குதா, அதுக்குதான் காக்குறார். கடைசி பாப்பா போனஸ் கொடுத்தாச்சு, ஒரு பாயிண்ட் எடுத்தாச்சு. கடைசி செகண்ட் அந்த இடத்துல கிளாக் முடிச்சிருக்கு. என்னதான் நீங்க சொன்னாலும் எங்களோட முடிவு இறுதியானது, நாங்க விசில குடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க இந்த இடத்துல அம்பயர்ஸ். அவங்க தீர்ப்பே இறுதி தீர்ப்பு. இந்த ஒரு போட்டிய தபங் டெல்லி தரமா ஜெயிக்கிறாங்க.